ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளைச்சங்கத்தின் சார்பாக 16.02.2024 வெள்ளிக்கிழமை அன்று மகான் அரங்கர் இல்லம், சேலம் குரங்குச்சாவடி ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான வெஜிடபிள் சாதம் சுமார் 180 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் திரு பி சின்னு மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், கி பாப்பாம்பாடி, சேலம். இவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இவரது குடும்பத்தினர்கள் இன்றைய annadhanam த்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வெங்கடபாலா 9626245455. நன்றி, வணக்கம்.